விடுதலை புலிகளின் காலத்தில் வழங்கப்பட்ட தண்டனைகள்.
இதை முதல்ல எடுங்க. கொண்டு வாங்க அங்க பின்னுக்கு.
இன்னொன்று சொன்னீங்களே இருட்டு ஜூலை அப்படின்னு சொல்லி, அது என்ன இருட்டு ஜூலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் மின்சாரமே கிடைக்கும். Hello everyone, welcome to my channel the ICON. நேற்றைய தினம் ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எதிர்வரும் ஜூலை, அதாவது அடுத்த வருடம் ஜூலை மாதத்தை இருட்டு ஜூலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறாங்க. ஸோ என்ன அது இருட்டு ஜூலை, மற்றது நேற்று என்ன நடந்தது, என்ன தரமான சம்பவம் அப்படின்றத வந்து நான் வீடியோ ஃபுல்லாக அன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு வேற லெவல் சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. என்னங்க தரமான சம்பவம்ன்றீங்க, வேற லெவல் சம்பவம்ன்றீங்க, என்னதான் நடந்துச்சுது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்களா இருந்தா, நேற்று முல்லைத்தீவு மாவட்டத்தில், அதுவும் புதுக்குடியிருப்பு பிரதேசத்துல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா ஒரு திருட்டு சம்பவங்கள் வந்து பதிவாகி வந்து கொண்டிருந்திருக்கு. இந்த திருட்டுல ஈடுபட்டு வந்து கொண்டிருந்த நபர்களை வந்து நேற்றைய தினம் அந்த பிரதேசத்து இளைஞர்கள் எல்லாருமாக சேர்ந்து அவர்களை பிடித்து தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். அதுவும் எப்படி தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தரமான சம்பவம் என்று சொன்னது எல்லா இடங்கள்லையும் கூடுதலா திருடர்களை பிடிக்கிறது தான், இல்லை என்று இல்லை. பட் அதுல என்ன தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய விடுதலை புலிகளின் காலத்தில் வழங்கப்பட்ட தண்டனைகள் என்றாலே எல்லாருக்குமே கொஞ்சமே ஆர்வம் கூடிடும் இல்லையா? அப்படியான தண்டனைகள் எல்லாம் இப்ப நாங்க பார்த்ததே இல்லையே, அப்படி என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் விடுதலை புலிகளினுடைய காலத்துல எல்லாமே உண்மையிலேயே விசித்திரமாக இருக்கும். அந்த தண்டனைகள் வந்து அந்த தண்டனையை பார்த்த உடனே அப்பா இந்த குற்றத்தை ஜென்மத்துல செய்யக்கூடாதுற அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குள்ளேயுமே வரும். ஸோ அப்படியான தண்டனைகளை தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நேற்று பார்த்தீங்கன்னா காலையில வந்து 3 பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பின்னேரம் 2 பேர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 பேரை பிடித்ததாக தகவல் வெளியாகி இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த 5 பேரையும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, சிலரை வந்து மின் கம்பங்கள், தென்னம்பிள்ளைகளை எல்லாம் கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க. அதோடு பாத்தீங்கன்னா சில பேருக்கு மற்ற 2 பேரையும் வந்து திருடன், அதாவது கள்ளன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போட்ல நேம் எழுதி அவங்களோட கழுத்துல போட்டு அந்த இடம் ஃபுல்லா ரோட்டு ஃபுல்லா அவையில நடத்தி கூட்டி கொண்டு போய் போலீஸ்ல கொண்டு வந்து கையளிச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதே மாதிரி தான் முந்தி விடுதலை புலிகளினுடைய காலத்துல எந்த ஒரு சின்ன தப்பு செய்தாலும் அதற்கான தண்டனை அந்த குற்றத்தை திருப்பி செய்யக்கூடாது, அதாவது செய்யணும் என்று நினைக்கக்கூடாத அளவுக்கு அந்த தண்டனை வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் இவங்க இந்த ஒரு தண்டனையை வழங்கி இருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு பிரதேசத்துல இதுதான் முதலாவது கொள்ளை சம்பவம் என்று சொல்ல முடியாது. இதுக்கு முதலும் ஏற்கனவே கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது. அப்போது கூட பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த பிரதேசத்து இளைஞர்கள் எல்லாருமாக சேர்ந்து, இளைஞர்கள் என்றதையும் சொல்லி விட அந்த பிரதேசத்து ஆண்கள் என்றே சொல்லலாம், எல்லாருமாக சேர்ந்து என்ன செய்தாங்கன்னு சொல்லி சொன்னா இரவு அந்த பிரதேசத்தை பாதுகாத்தாங்க, அதாவது காவல் புரிந்தாங்க. இரவுல வந்து ஒவ்வொரு சந்தியிலையும் வந்து நான் ரெண்டு மூணு பேர் அப்படின்னு சேர்ந்து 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 அந்த பிரதேசத்தை காவல் பணியில வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அந்த திருடர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்றதுக்காண்டி. இப்போ இந்த அதுவும் ஆனால் அவர்கள் பிடிபடவில்லை. ஆனாலும் அந்த சம்பவம் வந்து குறைந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 நாளா தொடர்ந்து கள்ளம், அதாவது ஒரே திருட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டதை அடுத்து பிரதேச மக்கள் எல்லாருமாக சேர்ந்து அவர்களை பிடித்திருக்கணும். பிடித்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து குறிப்பிட்ட அந்த பிரதேச புதுக்குடியிருப்பு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவைய வந்து யாழ்ப்பாண பிரதேசத்துல இருந்து வந்தவர்கள் அப்படின்றது ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. பட் அதன் உண்மை பொய் நிலவரங்கள் வந்து வடிவாக தெரியவில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து யாழ்ப்பாணத்துல ஒரு வீடும் இல்லாமல் புதுக்குடியிருப்புக்கு வந்து திருட வர்றாங்க இல்லையா? ஸோ அங்க இருந்து இங்க வர்றதுக்கு வந்து யார் உங்களுக்கு உதவி செய்தாங்க, புதுக்குடியிருப்புல இருந்து யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளை வந்து அந்த பிரதேசத்து மக்கள் வந்து அந்த கள்ளனிட்டு அந்த திருடர்கள்ட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவங்க இன்னும் யார் அப்படின்றது வந்து சொல்லலை. ஆனால் இப்போ போலீஸ்கிட்ட வந்து உடனடியாக போலீஸ் வந்து அவங்கள பொறுப்பேற்றுட்டாங்களே. என்னன்னு சொல்லி சொன்னா இவங்களும் நிறையவே கட்டி வச்செல்லாம் அடிச்சுட்டாங்க. ஸோ அதால வந்து போலீஸ் வந்து இப்போ அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. இனி அவங்களோட விசாரணைகள்ல தான் இனி என்ன நடந்தது அப்படின்றது வந்து தெரிய வரும். யார் இதுக்கு உந்து சக்தியா இருந்தது அப்படின்றது வந்து இனிமேல் தான் தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அந்த கருப்பு ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த தரமான சம்பவம் நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் நடந்திருந்துச்சு. இந்த சம்பவம் வந்து நிறைய பிரதேசங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாகவும் இருந்திருக்குது. எல்லாருமே வந்து ஒற்றுமையா செயற்பட்டா கட்டாயம் எந்த ஒரு செயற்பாடும் வந்து வெற்றி அளிக்கும்ன்றதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா நடந்திருக்குது. இதை தாண்டி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா திருடர்களுக்கு திருடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருக்கிறவங்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கும். ஸோ எல்லாருமே அலர்ட்டா இருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடி வந்து நல்லவர்களா இருக்கிறவர்களையும் வந்து இப்படியான பாதைகள்ல போறதுக்கு வழிவகுத்து கொடுக்குது. ஸோ ஆனாலும் அப்படி உங்களுடைய எண்ணங்கள் தோன்றினாலும் அதை அப்பயே முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிட்டு நல்ல வழியில உங்களுடைய வாழ்க்கை பயணங்களை தொடர்ந்து கொள்ளுங்கன்றதை வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்றேன். இதை தாண்டி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க யோசிப்பீங்க, இன்னொன்று சொன்னீங்களே இருட்டு ஜூலை அப்படின்னு சொல்லி, அது என்ன இருட்டு ஜூலை அப்படின்னு பாத்தீங்கன்னா வரலாற்றிலேயே காணலாத, அதாவது வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு நீண்ட மின்வெட்டை வந்து எங்களுடைய நாடு எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்கிறாரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கத்தினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி என்னங்க வரலாற்றில் அப்படி நீண்ட மின்தடைய பார்க்க போறோம், நாங்கெல்லாம் இது வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க 8 மணித்தியாலம் வந்து மின் துண்டிப்பு இருந்துச்சு. அதுக்கு பிறகு அதை கொஞ்சமா குறைச்சு 4 மணித்தியாலம் ஆக்கினாங்க. இப்போ 2 மணித்தியாலமா இருக்கு. ஸோ இப்படியா போய்கிட்டு இருக்கிறப்போ அந்த 8 மணித்தியாலத்திலயுமே எங்களால கொஞ்சமே கஷ்டமா இருந்துச்சு இல்லையா? ஐயோ என்னடா இப்போ கரண்ட் வரும், இப்போ போனுக்கு சார்ஜ் போடுவோம், அந்த மாதிரி எங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து கொண்டு போறதுக்கே இயலாத மாதிரிக்கு அந்த மின் துண்டிப்புகள் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர், அதாவது இந்த வருஷம் செப்டம்பர்ல இருந்து வார வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்குமான மின் உற்பத்தி இருக்குதான். இந்த மின் உற்பத்திக்கு வந்து 60,000 மெட்ரிக் டன் நிலக்கரிகள் வந்து தேவை. ரைட்? வார வருஷம் ஏப்ரல் வரைக்குமே மின் உற்பத்தி செய்யறதுக்கு வந்து 60,000 மெட்ரிக் டன் நிலக்கரிகள் தேவை. இந்த நிலக்கரிகளை கொண்டு வரத்துக்கு வந்து 38 கப்பல்கள் இந்த நிலக்கரியை கொண்டு வரணும். இந்த 60,000 மெட்ரிக் டன் நிலக்கரியை வந்து 38 கப்பல் கொண்டு வரணும். இப்படியா இருக்கிறப்போ இதுவரைக்கும் 4 கப்பல்லாம் வந்திருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா இன்னொரு கப்பல் துறைமுகத்துல ஒரு சில பிரச்சனைகளால வந்து அது வாரத்துக்கு தாமதமாகும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. அப்போ இதுவரைக்கும் 5 கப்பல்கள்லாம் வந்திருக்குது. இதுலயும் பாத்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவா 29 கப்பல்கள் வந்து வரணும். அது வந்து இப்ப ஏப்ரல் 15ஆம் தேதிக்குடையில நாட்டுக்கு வந்தா தான் அங்கால எங்களுக்கு மின் உற்பத்தியும் வந்து கரெக்டா, அதாவது மின் விநியோகம் வந்து கரெக்டா இருக்கும். அப்படி இல்லாட்டி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இது போன்ற இந்த 3 மாதங்கள்லையும் வந்து மின் துண்டிப்பு நீண்டதாக இருக்கும். அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ 2 மணித்தியாலம் தான் கரண்ட் துண்டிக்கப்படுது இல்லையா, மின்சாரம் துண்டிக்கப்படுது. ஆனா இதுவே அந்த மாதங்கள்ல என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா சில நேரம் 3 மணித்தியாலம் தான் மின்சாரம் எங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியும் இருக்கும். 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் தான் மின்சாரமே கிடைக்கும். ஸோ அப்படியான சூழலுக்கு வந்து இப்போ போறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதாவது 100க்கு ஒரு 95% அந்த அளவுலாம் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த நிலைமை வந்து இதனால தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா இருட்டு ஜூலை ஒன்றை வந்து எங்களுடைய இலங்கை நாடு எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்பவே எல்லாத்துக்குமே தயாராகவே இருந்து கொள்ளுவோம். ஏனெண்டா அந்த 8 மணித்தியாலுமே எங்களால் தாங்கிக் கொள்ளலாம் இருந்தது. ஃபோனுகள் எப்பயுமே சார்ஜ் இல்லை சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்போ நாள் ஃபுல்லாக கரண்ட் இல்லை, அதுவும் ஜூலை மாதம் ஃபுல்லாக கரண்ட் இல்லைன்னா எப்படி படாத பாடுபட போகிறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போர்க்காலங்களுக்கு முதலெல்லாம் மின்சாரம் இல்லை, இருந்தாலும் அப்பைக்கெல்லாம் நாங்கள் வாழ்ந்த நாங்கள் தானே, இப்போ என்ன இல்லாமல் இருக்கிறலாம் அவங்களுக்கு பெரிய விஷயமாண்டு. பட் அதுக்கு பிறகு இப்போ போர் முடிந்தே 10 வருட காலங்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த காலப்பகுதிகளுக்குள்ள நாங்கள் இந்த மின்சாரத்தோட இசைவாக்கம் அடைந்துட்டோம், அதுதான் உண்மை. ஸோ இதை விட்டுட்டு உண்மையிலேயே அன்றாட வாழ்க்கையை கூட எங்களால் முன்னெடுத்து செல்ல முடியாத நிலைமை தான் இப்பொழுது இருக்குது. ஸோ அதால் வந்து கொஞ்சமே எல்லாருமே இதற்கெல்லாம் ஃபோனை விட்டுட்டு வெளி வேலைகளில் கொஞ்சம் ஈடுபட்டு வீட்டு வேலைகளில் எங்களுடைய கவனத்தை செலுத்தி இப்போவே வார வருஷம் ஜூலை மாதத்துக்கு தயாராகி கொள்ளுவோம். இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஸோ இந்த விஷயம், இந்த 2 விஷயம் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். இந்த விஷயம் கட்டாயமாக யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். எவ்வளோத்துக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளலுமோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்து, அதாவது அந்த நேற்றைய தினம் புதுக்குடியிருப்புல ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த சம்பவத்தை முன்னிட்டு உங்களுடைய கருத்து என்ன, அவங்களுக்கு கொடுத்த தண்டனை சரியா தவறான்றதை வந்து கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.